அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 12 நடுவு நிலைமை 114வது குறள். தக்கார் தகவு இலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். இவர் நடுவு நிலைமையுடன் உடையவர், இவர் நடுவு நிலைமை இல்லாதவர் என்பதை அவர்களுடைய மக்களைக் கொண்டே தெரிந்து கொள்ளலாம். நடுவு நிலைமை உடையவருக்கு நல்ல சந்ததிகள் உண்டாகும். நடுவு நிலைமை இல்லாதவர்க்கோ சந்ததியே உண்டாகாது. ஒரு கால் உண்டாயினும் நற்குண நற்செய்கை உடையவராய் இராது. அறம் செய்யும் பிள்ளைகளை பார்த்ததும் அறம் செய்யாத பிள்ளைகளை பார்த்ததும் தகுதி உள்ளவர் தகுதியற்றவர் என்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். நீ அறவழியில் நடந்து அதை உன் மக்களும் அதை பின்பற்றும் போது நல்ல வகையில் அனைவரும் மதிப்பர். இக்குறளால் நடுவு நிலைமை உடையவரையும் நடுவு நிலைமை இல்லாதவரையும் அவர்களின் சந்ததிகளை வைத்து அறியுமாறு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.